குட்டீஸ், தமிழோடு பழகலாம். புதிருக்கான விடை: காற்று வீசும் இயந்திரம் மின் விசிறி. ஒரு பாடப்பிரிவு அறிவியல். தமிழோடு பழகலாம் பகுதியில் இன்று பார்க்க போவது ஆடையின் பெயர் என்ன? விடையை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான். புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அச்சாட்டியம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். புத்திர் பலம் அப்படின்னா அறிவில் வலிமை, யசோ புகழ், தைரியம் துணிவு, நிர்பயத்துவம் பயமின்மை, அரோகதா நோயின்மை, அஜாட்டியம் ஊக்கம், வாக்படுத்துவம் பேச்சு வலிமை, ச இவையெல்லாம், ஹனுமத் ஸ்மரணாத் அனுமனை நினைப்பதால், பவேத் பிறக்கின்றன. இந்த ஸ்லோகத்துடைய பொருள், நல்லவை செய்வதற்கு எவையெல்லாம் தேவையோ அவையெல்லாம் அனுமனை நினைப்பதால் கிடைக்கும். எனவே குட்டீஸ், டெய்லி நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க வீட்டில். குட்டீஸ், கதை பகுதியில் இன்னைக்கு அனுமான் கதையை கேட்கலாம் வாங்க. ஒரு சமயம் ஒரு சிறுவன் இருக்கான் பையன். அவர் வந்து வானத்தில் இருக்கும் சூரியனை வந்து ஒரு நல்லா பழுத்த பழமாக நினைக்கிறார். உடனே என்ன செய்கிறார் அவர்? ஒரே பாய்ச்சலாக போய் அந்த சூரியனை விழுங்கிடுறாரு. இதனால் என்ன, வாயில் போட்டுக்கிறார். இதனால் என்ன, இது உலகத்தில் வெளிச்சம் இருக்கவே இருக்காது, சூரியன் இல்லையா, அதனால் ரொம்ப இருட்டாயிடுது. மூ உலகத்துலேயும் உள்ள தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அந்த சிறுவனுடைய அம்மாட்ட போய் இவன் வந்து சூரியனை விழுங்கிட்டான், அதனால் துப்ப சொல்லுங்கள், வெளிச்சமே இல்லை அப்படின்னு எல்லாரும் போய் கேட்டுக்கிறாங்க. உடனே அவங்க அம்மாவும் பையனை கூப்பிட்டு, மகனே என்னன்னு சொல்கிறாங்க, நீ வந்து சூரியனை வந்து ஒரு பழுத்த பழம் அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்ட, இந்த சூரியன் தான் எல்லாத்துக்கும் வெப்பமும் ஒளியும் தருது, இது இல்லாமல் வாழ முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையன் வந்து சூரியனை துப்பிடுறாரு. அந்த பையன்தான் அனுமார். இவர் வந்து பெண் வானரம் அஞ்சனைக்கும் ஆண் வானரம் கேசரிக்கும் பிறந்த மகன். இவர் காற்று தெய்வமான வாயுவினுடைய ஆன்மீக வாரிசு அப்படின்னு இவரை நம்புகிறாங்க. அனுமான் வந்து வாயு பகவானுடைய ஆன்மீக வாரிசு அப்படின்னு நம்புகிறாங்க. இவர் வந்து அனுமானுக்கு வந்து ஆன்மீக தந்தையாகவும் குருவாகவும் இருந்து வழி நடத்துறதுனால அனுமானை வந்து வாயு புத்திரன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அனுமான் வந்து வளர வளர அவருக்கு பலம் அதிகமாயிட்டே போகுது. அவரால் மலை மவுண்டெயினை கூட தூக்கி பந்து மாதிரி ஆடக்கூட முடியும். அதே மாதிரி பல மைல்களுக்கு அப்பால் தாவ கூட அவரால் முடியும். அதே மாதிரி அவரால் பிரம்மாண்டமான பெரிய உருவமும் எடுக்க முடியும். அதே மாதிரி சின்ன உருவமும் அவரால் எடுக்க முடியும். அனுமாரை வந்து ஜெயிக்கிறதுங்கிறது முடியாத செயல். அவருக்கு தான் வெற்றி எப்படியுமே கிடைக்கும் அவருக்கு. அனுமார் வந்து வானரங்களின் தலைவர் அரசனான மன்னனான சுக்ரீவரோட சேர்ந்துக்கிறாரு. அவருடைய வானர படைக்கு தலைவராகவும் அனுமார் ஆயிடுறாரு. எல்லா வானரங்களுக்கும் வந்து அனுமார் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கார். அவர் எல்லாருமே அவரை தான் பின்பற்றி வாழ்கிறாங்க.
அனுமார் வந்து ரொம்ப குறைவாக தான் சாப்பிட்டாரு, கொஞ்ச நேரம் தான் தூங்குவார். அவருக்கு வந்து எந்த சமயத்துலையுமே கோபம் வராதான். இந்த மாதிரி இருக்கப்ப அயோத்தியாவோட இளவரசர் ராமர் வந்து சுக்ரீவனை காண வரார். அவர் வனவாசத்தில் இருந்தார் இல்லையா ராமர், அப்போ வந்து சுக்ரீவனை பார்க்க வராரு. அப்போ வந்து அனுமார் தெரியுது, இவர் வந்து மனித உருவில் இருக்கும் தெய்வம் அப்படின்னு இவர் உணர்ந்து இவர் வந்து ராமருடைய பக்தராக மாறிடுறாரு. அப்புறம் வந்து ராமருடைய காலை விழுந்து நான் உங்களுக்காக எந்த வேணால் செய்வேன், எல்லா தியாகம் எந்த தியாகம் வேணால் செய்வேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ராமரும் அனுமரை வந்து அணைச்சிக்கிட்டு முன்ன மாதிரி எனக்கு ஒரு வீரன் கிடைச்சது எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு அவரும் சொல்கிறார். இவர் ராமருடைய மனைவியை வந்து இலங்கை மன்னர் ராவணன் வந்து தூக்கிட்டு போயிடுறார் இல்லையா, அதனால் வந்து ராமரை வந்து சீதைகிட்ட யாராவது தூது அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இது வந்து இலங்கை எங்கே இருக்குது? கடல் தாண்டி இருக்கு இல்லையா, அது கடல் தாண்டி போகணும்னா ரொம்ப காலம் ஆகும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அனுமரால் எந்த தூரத்தையும் தாண்ட முடியும் அப்படின்னு ராமருக்கு தெரியும். அதனால் ராமர் வந்து அனுமார்கிட்ட உதவி கேட்குறாரு. இலங்கைக்கு போய் சீதைகிட்ட தூதுவராக போக கேட்குறாரு. உடனே அனுமரும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. அவர் வந்து சீதை ராமர் சொல்கிறாரு, சீதையை பார்க்குறப்ப என் மோதிரத்தை கொடு, அப்போ தான் நான் கொடுத்தேங்கிறத அடையாளம் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அனுமாரும் பெரிய உருவமாக எடுத்து கடலை தாண்டி போயிட்டுருக்காரு. இப்படி கடலில் போயிட்டுருக்கப்ப ராவனுக்கு சொந்தக்காரியான ஒரு அரக்கி சுரசா வந்து அவரை வந்து இலங்கைக்கு போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விழுங்க ரெடியாக இருக்கா. அப்போ என்ன செய்கிறாரு அனுமார் வந்து அவருடைய வந்து பெருசாக்கிட்டே போகிறாரு. அவரை விழுங்கணுன்னா இப்போ சுரசாவும் நல்லா வாயை திறக்கணும் இல்லையா, அதனால் அவளும் ரொம்ப பெருசாக வாயை திறக்கிறா. அந்த சுரசா வந்து வாயை பெருசாக திறந்துக்கிட்டே இருக்காளா. திடீர்னு என்ன செய்கிறார் அனுமான், ஒரு ஈ அளவு சின்ன உருவமாக அவர் மாற்றிக்கிட்டு அவனுக்கு காது வழியாக போய் வெளியே வந்துடுறார் தப்பிச்சு. அப்புறம் இலங்கைக்கு போகிறாரு. இலங்கை போனோன்னு அசோகவனத்தில் சீதையை பார்த்து இந்த மாதிரி ராமர் கொடுத்த மோதிரத்தை கொடுக்குறாரு. இந்த மாதிரி ராமர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சீதைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நம்ம சீதை என்ன சொல்கிறாங்க, ராமர் வந்து மீட்கிற வரை நான் காத்திருப்பேன், நீ போய் ராமர்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப அந்த ராவனுடைய வீரர்கள் வந்து இவரை கைது பண்ணிடுறாங்க. அவங்கள அரசவைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து ராவணரும் பல இளவரசர்கள் அமைச்சர்கள் எல்லாம் அங்கே அரசவையில் இருக்காங்க. இப்போ இங்கே வந்து அனுமார் சொல்கிறாரு, நான் வந்து ராமனின் தூதனாக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே எல்லாரும் சிரிக்கிறாங்க. அவங்க அவரை வந்து கட்டி போடுங்க அப்படி ராவணன் கட்டளையிடுறாரு. இது மாதிரி அனுமனை கட்டி போடுங்க, வாளுக்கு தீ வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே என்ன செய்யற அனுமான் ரொம்ப பெரிய பெரிய உருவமாக எடுக்கிறாரு. அப்போ அப்புறம் வாளும் நீளமாயிட்டு இருக்கு. அப்போ துணி சுத்த சுத்த அதிக துணி தேவைப்படாது. வாளை வந்து தீப்பு வைக்க சொன்னாங்க இல்லையா, அதனால் அந்த வாளை வந்து சுற்றி தீ வைக்கிறதுக்காக துணியை சுற்றுறாங்க. வாளும் பெருசாகிட்டே இருக்குது, துணியும் அதிகமாகிட்டே இருக்குது. அப்படி சுற்றி கடைசியில் எண்ணெய் ஊற்றி அதை பற்ற வைக்கிறாங்க. அனுமார் என்ன செய்கிறாரு, அந்த எரியும் வாளோட போய் இலங்கையில் அங்கங்கே தீ பற்ற வைக்கிறாரு. அங்கே நகரமே தீ பற்றி எரியுது. அப்புறம் தீ வந்து இவர் கடலை வந்து தீ அணைச்சிக்கிட்டு ராமர் இருக்கிற இடத்துக்கு போய் சொல்கிறாரு. அனுமான் வந்து ராமர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அசோகவனத்தில் நான் சீதையை பார்த்தேன், நீங்கள் வந்து எனக்கு மீட்டுற வரையும் நான் வந்து காத்திருப்பேன் அப்படின்னு சீதையை சொன்னதெல்லாம் ராமர்கிட்ட சொல்கிறாங்க. சரி, எல்லாரும் நம்ம போய் அங்கே சீதையை வந்து போர் செஞ்சு மீட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் என்ன சார், ராமரோட வானர சேனை, கரடிகள் அப்படி பல மிருகங்களோட அந்த ஃபஸ்ட்டு கடலுக்கு பாலம் கட்டி எல்லாரும் இலங்கை நோக்கி போகிறாங்க. அங்கே வந்து ராமருக்கும் ராவணனுக்கும் பெரிய யுத்தம் நடக்குது, ரொம்ப நாள் நடக்குது. இதில் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து இறந்து போயிடுறாங்க இந்த போரில். அனுமான் வந்து நல்ல வீரத்தோட போர் செய்கிறார். அவர் வந்து யாராலுமே வெல்ல முடியாது இல்லையா, அவர் வந்து நல்லா போர் செய்கிறார். இப்போ போர் நடந்துட்டு இருக்கப்போ ஒரு மாய அம்பு வந்து ராமருடைய தம்பி லட்சுமணனை வந்து தாக்கிடுது. இதனால் அவர் காயம் அடைஞ்சிறாரு. இதனால் அவர் வந்து நினைவு இழந்து மயக்கம் அடைஞ்சிறாரு. அப்போ வந்து வைத்தியர்கள்லாம் பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒரு மாய மூலிகை தேவை. அப்போ தான் இவர் வந்து நாளைக்கு அடுத்த நாள் காலைக்குள்ளே அந்த மருந்து கொடுக்கணும், இல்லைன்னா அவருக்கு உயிர் பிழைக்க மாட்டார் அப்படின்னு வைத்தியர்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த மூலிகை வந்து இமயமலையில் மட்டும்தான் கிடைக்கும், அங்கே போய் கொண்டு வரத்துக்கு வந்து ரொம்ப மாதங்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அனுமார் என்ன சொல்கிறாரு அந்த வைத்தியர்கள்ட்ட, நான் போய் இமயமலைக்கு போய் அந்த மூலிகையை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அனுமான் வந்து பறந்து இமயமலையை அடையிறாரு. அங்கே இமயமலை போனோன்னே அவருக்கு வந்து அந்த எந்த மூலிகை அப்படின்னு அவருக்கு தெரியல. அதனால் என்ன செய்கிறாரு, தன்னோட உருவத்தை வந்து நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக ஆக்கிட்டு என்ன செய்கிறாரு, அந்த மலையே பூமியிலேருந்து பேத்து எடுத்து கையில் ஏந்திட்டு அப்படியே இலங்கைக்கு வராரு. அந்த மலையோட பறக்கிறப்ப எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன என்ன இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, மேலே பார்த்தா இவர் வந்து ஒரு மலையே கையில் வச்சு தூக்கிட்டு போகிறாரு. அது அப்புறம் வந்து இலங்கையில் வந்து அந்த மலையை வச்சோன்னா வைத்தியர்கள் வந்து அந்த மலையில் உள்ள ஒரு மூலிகை கண்டுபிடிச்சி அதில் சாறு எடுத்து லட்சுமணுக்கு கொடுக்குறாங்க. உடனே அவரும் நல்லா குணமாயிறாரு. அடுத்த நாள் காலையில் போருக்கு பங்கேறாரு. இப்போ கடைசியில் என்ன, ராமருக்கு தான் வெற்றி கிடைக்குது இல்லையா? ராமர்னாவே எப்பயும் வெற்றி தான்.
ராமர் வந்து போரில் வெற்றியானோன்னு சீதையை மீட்டுட்டு ராமர் அப்புறம் லக்ஷ்மணன், சீதா, அனுமார் எல்லாரும் அயோத்திக்கு திரும்புகிறாங்க. ராமர் வந்து அனுமானை பார்த்து, நீ எப்பயும் இளமையோடு இருப்ப, நல்லா வலிமையாக இருப்ப அப்படின்னு ஆசீர்வதிக்கிறாரு. ராமரும் சீதையும் அயோத்திக்கு வந்தப்ப அனுமாரும் அவங்களோட வந்து தங்கிக்கிறாங்க. என்ன குட்டீஸ், அனுமான் கதையை கேட்டீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.